பூங்குழலி பூங்குழலி, தங்கம் பேசும் அது காதில் கேட்கும், அங்கம் எங்கும் தங்கம் பேசும் பூங்குழலி. துள்ளாத மனமும் துள்ளும், சொல்லாத கவிதை சொல்லும், பூவிழிகள் விரும்பும் இந்த பூங்குழலி.
Poonguzhali Jewellers Private Limited, one sixty one Netaji Road, Madurai.
Madurai Bharatiya Janata கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் அவர்கள் தலைமையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தல்லாகுளம் போஸ்ட் அருகில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் செல்வகுமார், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கருடகிருஷ்ணன், சந்தோஷ் சுப்பிரமணியன், பட்டியல் அணி மாவட்ட தலைவர் அலெக்ஸ், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ஐயப்பன் ராஜா, துணைத் தலைவர் முருக கணேஷ், ஊடகப் பிரிவு மாவட்ட தலைவர் கே எஸ் கே வேல்பாண்டியன் மற்றும் மாவட்ட மண்டல நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
மோடிஜியின் வீர வணக்கம். மோடிஜியின் வீர வணக்கம். அண்ணாமலையார் வீர வணக்கம். அண்ணாமலையார் வீர வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.